Hello friends, welcome to Countertop Classics. இன்றைக்கி நம்ம சமையல் மேடையில் நல்லா கொதிக்க கொதிக்க கோழி குழம்பு தான் செய்ய போகிறோம். இன்றைக்கி வந்து சிக்கன் பிரியாணி, சிக்கன் குழம்பு ரெண்டுமே. ஆனால் பிரியாணி வந்து அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். இந்த சிக்கன் குழம்பு வந்து எப்படி ஈஸியாக செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்க போகிறோம். வாங்க. சிக்கன் குழம்புக்கு தேவையான மசாலாக்கள் எல்லாமே டெக்ஸ்ட் பண்ணிக்கிறேன். அது எல்லாமே வறுத்து இப்போ மிக்சர் ஜாரில் சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்தி அரைச்சிட்டு இப்போது இது கூடவே வந்து நம்ம 2 தக்காளி, கருவேப்பிலை, கசகசா இதெல்லாம் சேர்த்தி சின்ன வெங்காயம் போட்டு வதக்கி இதில் கொட்டியாச்சு. இதையும் சேர்த்தி அது கூடவே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக. இந்த மாதிரி அரைச்சி செய்யும்போது குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், மசாலாவும் நல்லா ஃபைனாக இருக்குது. இப்போ வந்து ஒரு கடாய் வச்சு அதில் எண்ணெய் ஊற்றி வைக்கிறேன். எண்ணெய் வந்து நல்லா சூடான பிறகு ஒரு 1/4 ஸ்பூன் வந்து கடுகு சேர்த்து வைக்கிறேன். கூடவே வாசனைக்காக சோம்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். சோம்பு வந்து ஆல்ரெடி நம்ம அரைச்ச மசாலாவில் ஆட் பண்ணிக்கிறோம். இப்போ இது வாசனைக்காக மட்டும்தான் தாளிப்பு. இப்போ நல்லா பொரிஞ்ச பிறகு நம்ம வெங்காயம் சேர்த்திக்கலாம். பெரிய வெங்காயம், ஒரு பல்லாரி வெங்காயம் நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுக்கிறேன். அதையும் சேர்த்திட்டு 2 காஞ்ச மிளகாய், 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் கருவேப்பிலை வந்து நல்லா வதங்கட்டும். தக்காளி எல்லாம் முதலையே நம்ம அரைச்சிட்டோம், அதனால் தக்காளி இதில் போட வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ இந்த வெங்காயம் பச்சை மிளகாய் நல்லா வதங்கி வந்த பிறகு நம்ம இஞ்சி பூண்டு விழுது வந்து ஒவ்வொரு ஸ்பூன் சேர்த்திக்கலாம். இஞ்சி பூண்டு விழுதுடைய பச்சை வாசனை போகிற வரையில் நல்லா வதக்கி விட்டுடலாம். லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதங்கட்டும். இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்ச அந்த மசாலாவை வந்து இதில் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு அந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விட்டுடலாம். லோ ஃப்ளேமில் வச்சு எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரையில் நல்லா வதங்கணும் அந்த மசாலா. அப்போ தான் வந்து குழம்பு வந்து நல்லா கலர் கொடுக்கும். பாருங்கள், கருகவே இல்லை. லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விட்ட பிறகு நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கக்கூடிய அந்த சிக்கன் வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தெரியுது இல்லைங்களா, நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த மாதிரி ஸ்டேஜில் தான் நம்ம சிக்கன் வந்து ஆட் பண்ணணும். 1 கிலோ சிக்கன் வந்து நல்லா கழுகி எடுத்து வச்சுக்கிறேன். அதையும் இது கூட சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா கலந்து விடும்போது அந்த மசாலா வந்து சிக்கனில் நல்லா கோட்டாயிரும். உப்பு காரம் எல்லாமே நல்லா பிடிச்சிக்கும் பாருங்கள். இப்போ இந்த மாதிரி நல்லா வதங்கின பிறகு நம்ம அந்த மிக்சர் ஜார்லேயே தண்ணி ஊற்றி தேவையான அளவு தண்ணி வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி நிறைய ஊற்றிட்டு உப்பு போட்டுக்கலாம் நம்ம தேவையான அளவு. நீ கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டு லிட்டு போட்டு மூடி வச்சிடலாம். குயிக்காக ரெண்டே ஸ்டெப்பில் வந்து சிக்கன் குழம்பு வந்து நம்ம செஞ்சிடலாம்.
இப்போ நல்லா கொதித்து வரட்டும். பாருங்கள், இந்த மாதிரி தண்ணி மாதிரி இருந்தால் தான் நல்லாயிருக்கும் குழம்பு. இப்போ லிட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் நல்லா வேகட்டும். இப்போ பாருங்கள், குழம்பு வந்து நல்லா கொதிச்சிட்ருக்கு. சிக்கன் வந்து நல்லா சாஃப்டாக குக் ஆயிடுச்சு. நல்லா வாசனை வந்து கம கமன்னு இருக்குது. மழை பெய்யும் போது இந்த மாதிரி சிக்கன் குழம்பு கொதிக்க கொதிக்க எடுத்து ஊற்றி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். நம்ம ஹெல்த்துக்கும் நல்லது. இந்த ரெசிபி கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து சிக்கன் குழம்பு மட்டும்தான் நான் போஸ்ட் பண்ணிக்கிறேன். பிரியாணி வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் போஸ்ட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.